அந்த பனை மரத்து மாதிரி கூப்பிட்டு பார்க்கலாம்.
அண்ணா நம்ம போர் எத்தனை அடிங்கண்ணா?
ஆயிரத்தி நாற்பது அடிங்க.
ஆயிரத்தி நாற்பது அடிங்களா? இப்போ மோட்ரு எத்தனை அடிண்ணா இறக்கிருக்கு?
ஆமாங்க. இப்போ பாப்பம்பட்டிக்கு பக்கம் பொன்னாக்காணி ராய்ப்பிள்ளை தோட்டம் பெரிய தோட்டத்தில் மாட்டிக்கிறோமுங்க.
சரிங்கண்ணா. உங்கள் பேர் சொல்லிடுங்கண்ணா அப்படியே.
நம்ம பேர் விஸ்வநாதங்க.
விஸ்வநாதங்களா?
ஆமாங்க.
ஓகேண்ணா. இப்போ மோட்ரு எத்தனை அடிண்ணா இறக்கிருக்கு?
மோட்ரு வந்து தொள்ளாயிரம் அடி இறக்கிக்குதுங்க.
தொள்ளாயிரம் அடிங்கண்ணா. எத்தனை ஹெச்பி மோட்டருண்ணா? எத்தனை வாட்ஸுங்கண்ணா?
மூணு ஹெச்பி மோட்டருங்க.
சரிங்கண்ணா. வாட்ஸுங்கண்ணா?
வாட்சு ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பதுங்க.
இரநூறு ரெண்டாயிரத்தி இரநூறுங்களா?
இரநூறு.
ஓகேண்ணா. இந்த மோட்ரு எப்படிண்ணா கரண்ட்லேயும் ஓடுங்க சோலார்லேயும் ஓடுங்களா இல்லை எப்படிங்கண்ணா?
கரண்ட்லேயும் ஓடு, சோலார்லேயும் ஓடுதுங்க.
ஓடுங்கண்ணா. இப்போ எத்தனை பேனல் மாட்டிருக்கீங்க?
இப்போ ஆறு பேனல் மாட்டிக்குதுங்க.
ஆறு பேனல் மாட்டிருக்கேன். ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துட்டாங்களா?
ஆ ஆறு பேனலும் ஃபிட்டிங் பண்ணிட்டாங்க, ஓட்டிங் காமிச்சிட்டாங்க, ஓடிட்டு இருக்குதுங்க.
ஓடிட்டுருக்குங்களா? ஆ டிரைவ் போய் பார்க்கலாங்களாண்ணா?
ஆ பார்க்கலாங்க.
சார் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு, ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு சம்திங்கில் போயிட்டுருக்கு. ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் நைனு, வாட்ஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நாலரைங்க. நான் மோட்ரு என்ன கம்பெனியில் எடுத்தீங்கன்னா?
ஆனால் selkon கம்பெனிங்க.
selkon கம்பெனிங்களா? selkon கம்பெனி எப்படின்னா உங்களுக்கு தெரியும்?
ஆனால் யூடியூப்பில் பார்த்தோமுங்க.
யூடியூப்பில் பார்த்தீங்களா?
ஆமாங்க.
சரிண்ணா. இப்போ நீங்கள் இது என்ன பர்பஸ்க்காக எடுத்து பா மாட்டிருக்கீங்கண்ணா?
நம்ம தோட்டத்துக்கு அப்படியே தென்னம்பிள்ளை இதெல்லாம் வச்சு அப்படியே பாய்ச்சலாம் அப்படின்ட்டுங்க.
விவசாயத்துக்காக பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க, விவசாயத்துக்கு.
ஓகேண்ணா. சர்வீஸ் கிடைக்கலைங்களா எப்படிங்கண்ணா?
இல்லை சர்வீஸ் வேண்டாம், சோலார் மட்டும் மாட்டிக்கலாம் அப்படின்னுங்க.
ஓ, சோலாரில் ஓட்டிக்கலான்னு அப்படிங்க.
ஆமாங்க, அது ஆட்டோமேட்டிக் ஓடிக்கி எடுத்து விட்டால் ஓடிக்கும் அப்படிங்கிறக்காகங்க.
சரி சரிங்க. ஓகேங்கண்ணா. அண்ணா மூணு ஹெச்பி மோட்டருங்கிறீங்க, சிங்கிள் பீஸ் மோட்டருங்கிறீங்க, உங்களுக்கு தொள்ளாயிரம் அடி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுதுங்களா?
ஆ தொள்ளாயிரம் அடிக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க சார்.
ஓகேண்ணா. எத்தனை அடி வரைக்கும் சப்போர்ட் பண்ண சொன்னாங்களா அதாண்ணா கம்பெனியில்?
ஆ தொள்ளாயிரத்தி ஐம்பது அடிக்கு பண்ணும் அப்படின்னாங்க.
ஓகே. ஆனால் இப்போ தொள்ளாயிரம் அடி மட்டும் இறக்கிருக்குங்க.
ஆமாங்க, தொள்ளாயிரம் இறக்கிக்கிறோம்.
ஓகே. உங்கள் தண்ணியெல்லாம் ஓகேங்கண்ணா?
ஆ தண்ணியெல்லாம் ஓகேங்க, தண்ணி அப்படியே வந்துட்டே இருக்குதுங்க.
வந்துட்டுருக்குங்களா?
ஆமாங்க.
ஓகே. தண்ணியை பார்த்துலாங்களாண்ணா?
இப்போ கொஞ்சம் மோடம் போட்டுக்குதுங்க.
சரிங்கண்ணா.
மோடம் போட்டும் இந்த அளவுக்கு தண்ணி வருதுங்க பாருங்களேன்.
சரி ஓகேங்கண்ணா. ஆ லாஸ்ட்டாக ஒன் டைம் உங்கள் பேர் அட்ரஸ் மட்டும் சொல்லிடுங்கண்ணா.
ஆ பாப்பம்பட்டி சூலூருங்க, பாப்பம்பட்டிக்கு பக்கம் பொன்னாக்காணி, ஓம்பட்டி பஞ்சாயத்துங்க.
பொன்னாக்கானிங்களா? சரிங்கண்ணா.
இங்கே பொன்னாக்காணிலேருந்து கிழக்க ரா பெரிய தோட்டம்னு அங்கே ஒரு தோட்டத்தில் மாட்டிக்கிறோமுங்க.
சரி ஓகேங்கண்ணா. உங்கள் பேர் சொல்லிடுங்க.
என் பேர் வந்து விஸ்வநாதனுங்க.
விஸ்வநாதங்களா? ஓகே. சரி, யாராவது கஸ்டமர் கேட்டாங்கன்னா வந்து பார்க்கலாங்களா? உங்களுக்கு பார்க்கலாங்களா?
ஆ கண்டிப்பாக வந்து பார்க்கலாங்க. ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
நம்ம நம்பரையும் கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா வந்து பார்த்துருவாங்க.
சரி ஓகேங்கண்ணா.
நான் ரெண்டு மூணு பக்கம் பார்த்தோமுங்க.
சரி, நீங்கள் போய் பார்த்து தான் எடுத்துருக்கீங்களா?
நான் selkon கம்பெனியில் பார்த்தோமுங்க.
சரிங்கண்ணா.
பார்த்துட்டு தான் மா மாட்டணுமுங்க.
ஓ, ஏற்கனவே கஸ்டமர் வாங்கி போட்டுறது போய் பார்த்துட்டு தான் வந்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க, பா கஸ்டமர் மா மாட்டினது பா சொன்னாங்க, இங்கே மாட்டிக்குது போய் பாருங்க அப்படின்னாங்க.
சரி சரி சரிங்க.
நான் கம்பெனிலேருந்து சொன்னாங்க, அட்ரஸ் இதெல்லாம் வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க.
சரிங்கண்ணா.
அப்புறம் துருவ நாங்கள் அங்கே போய் பார்த்தோமுங்க.
சரிங்கண்ணா.
பாட்டு வந்து அப்புறம் புக்கிங் பண்ணிட்டோமுங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. நன்றிங்கண்ணா.